அவ்வளோ பெரிய பாவியை மன்னிச்ச அல்லாஹ் நானும் நீங்களும் முறையா தௌபா செய்தால் எங்களை மன்னிக்க மாட்டானா சகோதரர்களே? قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله. அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அடியானே, உனக்கு நீயே பாவம் செஞ்சு அநியாயம் செஞ்சு என் அடியானே, நான் மன்னிக்க மாட்டேன் என்று மட்டும் நினைச்சிடாத. இந்த ரஹ்மத்து விசாலமானது, எல்லா பாவத்தையும் மன்னிக்க நான் ரெடி, வா என் பக்கம். ஆனா இவன் போறதுக்கு ரெடி இல்லை. அவன் கூப்பிடுறான், வா. வசாபிகு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், ஓடி பூட்டி போட்டி போட்டு கொண்டு வா. வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், விரைந்து வா. அல்லாஹ் கூப்பிடுறான். ஆனா இவனுக்கு இவனுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை. ஃபஃபிர்ரு இலல்லாஹ். ஃபர்ர யஃபிர்ருண்டா, ஒரு சிங்கம் ஒரு மானை விரட்டினா அந்த மான் எப்படி ஓடும்? டான்ஸ் ஆடி ஆடியா ஓடும், அடிச்சு பிச்சு பறக்குமா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், அடிச்சு பிச்சு வா எனக்கிட்ட, லேட்டாகாத நீ. இந்த ரமலான் உனக்கு சந்தர்ப்பம், வா என்னிடம், நான் உன்னை கபூல் செய்ய நான் ரெடி. உன்னை நரகத்துக்கு அனுப்புறதுக்கு அல்லாஹ்க்கு விருப்பம் இல்லை சகோதரர்களே. ஆகையால் கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை நினைக்கணும், நாங்க அல்லாஹ்வை விளங்கணும். அல்லாஹ்வை பத்தி நம்முடைய உள்ளத்துல சரியான விளக்கம் இல்லை. முதலாவது அவனை பத்தி படிங்க. முதலாவது அவனை படிச்சா நாம ஒரு நாளும் இப்படியெல்லாம் இருக்க மாட்டோம். யோசிச்சு பாருங்க. இப்ப எனக்கு ஒரு புள்ள இருக்குது, ரெண்டு வயசுல. நான் இப்ப அந்த புள்ளையை நினைக்கிறேன். உதாரணமா நீங்க உங்களுக்கு விருப்பமான யாரையாவது நினைங்களே, உள்ளத்துல நினைங்களே, அவங்க இப்ப உங்களை நினைப்பாங்களா? நினைப்பாங்களா? செத்தாலும் நினைக்க மாட்டாங்க. அவங்க வேற நம்ம வந்து தூங்கிட்டு இருப்பாங்க, இல்லாட்டி சஹருக்கு சோறாக்கிட்டு இருப்பாங்க, வேற என்னையா செஞ்சுட்டு இருப்பாங்க. அல்லாஹ் சொல்றான், ஃபத்குரூனி அத்குர்கும், நீ என்னை நினை, நான் உன்னை நினைக்கிறேன். இந்த இடத்துல நான் அல்லாஹ் அல்லாஹ்ன்னு சொன்னா அங்க அல்லாஹ் மலக்குமாருடைய சபையில என்னுடைய பேரை சொல்லி பாரு, ஜாகிர் அலீம் என்ற என்னுடைய அடியான் என்னை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். இதை விட அன்புக்கு உதாரணம் தேவையா சகோதரர்களே? இந்த அன்பைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வழங்கினார். இந்த அன்பைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வழங்கினார். நம்ரூத் உலகத்தையே ஆட்சி செஞ்சவன். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல் ஜாமிஅ லி அஹ்காமில் குர்ஆன் அவங்க தஃசீர்ல எழுதுறாங்க, முழு உலகத்தையும் நாலு பேர் ஆட்சி செஞ்சது. எத்தனை பேர்? நாலு பேர் முழு உலகத்தையும் ஆட்சி செய்தவர்கள். ரெண்டு காஃபிர், ரெண்டு முஸ்லிம். ரெண்டு காஃபிர் யாரு? நம்ரூதும் புக்தனசர். ரெண்டு முஸ்லிம் யாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். அதுலயும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆட்சி யாருக்கும் கிடைக்கல. மௌத்தா போகியும் ஆட்சி செய்தவர். எப்படி மௌத்தாகியும் ஆட்சி செய்தவர். இன்னைக்கு பலஸ்தீன்ல அநியாயம் நடக்குது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆண்ட பூமி அது.